Hi morning friends, நாங்கள் விடிய கொழும்பு Airport கண்டிருக்கிறோம்.
நாங்கள் கொழும்பு Airport க்கு போய் கொண்டிருக்கிறோம்.
நிறைய பேர் போயிருப்பீங்க Airport க்கு. சிலருக்கு Airport ஐ பற்றி தெரியாது, எங்கே இருக்குது, எப்படி எப்படி போகணும், என்னென்ன இருக்குது, என்னென்ன சாமான் வாங்கலாம், பாது Airport பாதுகாப்புகள் எனக்கும் தெரியாதான். நான் செகண்ட் டைம் போகிறபடியாக ஃபஸ்ட் டைம் போய் எல்லாம் பார்த்துட்டேன். செகண்ட் டைம் போய்க்கல வீடியோ உங்களுக்கும் போடுறேன், பாருங்கோ. தெரியாதாக்கள் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்கோ. நீங்கள் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மறக்காமல். ஓகே, போய் இதுதான் கொழும்பு நகரம். மேலே ஹைவே போகுது, கீழாலான் போகணும். சுதந்திர நாள் இப்போ கிட்டத்தட்ட முடிஞ்சது. அதால் எல்லா இடமும் கொடி பறக்குது, பௌத்த கொடியும் சிங்க கொடியும். இஞ்சால் சைட்டில் தான் சுங்க திணைக்களம் கேள்விப்பட்டீங்களானே, அது இங்கே தான் இருக்கு. இஞ்சால் சைட்டில் இப்படி போய்க்கலாம் எல்லாம் வருது. பாருங்க, மார்னிங்கில் டிராஃபிக் அப்படியே இருக்குது. இதுக்குள்ளால தான் போகணும். இங்கேருந்து மிருங்கள், அங்கேருந்து மிருங்கள், எந்த பக்கம் சந்தி இருக்குன்னே தெரியாது. Airport டுக்கு முன்னுக்கு சிங்கக்கொடி பறக்குது. இதுதான் முன் வாசல், Airport டுக்கு நுழையிற வாசல். உள்ளுக்கு போய் கொண்டிருக்கோம். இதில் இந்த இடத்துல வெஹிக்கிள் செக் பண்ணுற இடம். வெஹிக்கிளில் தேவையில்லாத சாமான் எதுவும் போகுதா அப்படின்னு செக் பண்ணுற இடம் இதான். இதில் ஒரு ஆள் கைட் பண்ணி விடுவா, சில ஒன்று எடு போ. ஓகே, செக்கிங் வழியாக அப்படியே போகணும். ஏன்னா உள்ளுக்கு சூரிய ஒளியால் வழியாக தெரியுது இல்லை கிளியராக, கண்ணுக்கு நேராக குத்துது. Airport வந்துடுச்சு. எல்லா நாட்டாக்களையும் இங்கே தான் சந்திக்கலாம். எங்கள் வீடு கிடக்கோ பார்த்து விட்டுறணும், பிறகு இடமும் கிடைக்காது. மாதம் லைனாக பாருங்க விடியவே. இதுதான் Airport. வீடியோ எடுக்க எல்லாம் பார்க்குது புதினமா. என்ன ஒருத்தன் வந்து எடுத்தோம் நிற்கிறானே. பைலட், பயணிகள், ஒர்க்கர்ஸ் எல்லாரும் இங்கே நிப்பினோம். நிறைய பேருக்கு சந்தோஷமா இருக்கும், கொஞ்சம் பேருக்கு கஷ்டமா இருக்கும். இங்கே தான் விட்டுட்டு வேலைக்கு போய்க்கலான்ட்டு குடும்பத்தை பிரிஞ்சு போகிற ஒரு இடம் இதுதான் மண்டில். நாங்கள் கொண்டு போகிற லக்கேஜில் ஏற்றிட்டு போகிற வண்டில். இங்கே பாருங்க, வெள்ளைக்காரிகள் வந்த வான டிரைவருக்கு எல்லாம் thank பண்ணிட்டு போயினோம். Airport டுக்கு உள்ளுக்கு போகிறதுக்கான டிக்கெட்.
ஒவ்வொரு ஒரு விதமாக வரையணும் ஒவ்வொருத்தரும். பயணிகள் சேவை. ஆ இங்கே பாருங்க செக்யூரிட்டி நிற்கிது. ஏர்போர்ஸ் சிம்பிளாக வருவாங்க வெள்ளைக்காரங்கள், சிம்பிளாக வருவாங்க, சிம்பிளாக தூக்கி போயிடுவாங்க. ஆ இதான் துபாய் லைட்டில் ஒர்க் பண்ணுறாக்கள். ஸ்டாஃப் போயிடும். பின்னுக்கு வர ரெண்டு பேரும் பைலட். இவன் கையில நாங்களாம் வெட்ட உயிரும். வீல் சைனாவில் இருக்கு. ஆக்களை பார்க்க சைனாக்கார மாதிரி இருக்கு. இவ்வளோ பேர் வாரின ஒன்று வேறுங்க. கட்டாரோ துபாயோ தெரியா. ஃப்ளைட்டுக்கு ஏறினா தான் வேலை பார்க்கணும். நாங்கள் இங்கேயே பார்த்துட்டோமா வேலை. அஞ்சு நிமிஷம் நிற்க மாட்டேன், எல்லாம் பிஸி பிஸி ஓடிக்கொண்டே இருப்போம் ஏதோ ஒரு பக்கத்தால். கருப்பு வேலை என்னன்னு தெரியல. மாறி மாறி ஆக்கள் வருங்கள் போங்கள். வெள்ளக்காரர் கண்ணை கண்ணை தோண்டி தோண்டி பார்த்து கொண்டு போகிறான், என்ன வீடியோ எடுக்கிறானேண்டு. இதான் அந்த எங்கட நாங்கள் கொண்டு ஒரு லக்கேஜ் ஏற்றுற வண்டியில் உள்ளுக்கு இருந்து லைனாக எடுத்துகிட்டு வரணும் பாருங்க எப்படி என்று. கழுத்துக்கு போடுற டன் டன் டன். இந்த இந்த பாருங்க வாரினம் Airports வரினம். இவெல்லாம் Airport பாதுகாப்பு. சுற்றி சுற்றி பார்த்து கொண்டே இருப்பாங்க, என்ன செய்கிறாங்க என்ன நடக்குது. இந்த காரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த காரை பார்த்துருக்கீங்களா? நானும் டே தான் பார்க்குறேன். புதுசு. நெக்ஸ்ட் இங்கே இந்த குழந்தை பிள்ளை என்ன வடிவேண்டு. தாயும் பிள்ளையும் வண்டியில் இப்படி போயிடும்ண்டு.
சத்தம் எல்லாம் வீடியோ எடுத்துருக்காங்க. இதுதான் கடைகள் பாருங்க. தேயிலை, மற்ற பர்ஸுகள், சாப்பாடு சாமான்கள், food city, coffee, life coffee, கேண்டோஸுகள், medicine சாமான்கள் எல்லாம் இங்க ரெண்டு சைட்டும் இருக்குது. போகிற வழியில் உள்ளுக்கு சிம் வாங்குற இடங்கள். இதுதான் Airport வளாகம். சுற்றி சுற்றி எல்லாம் நடக்கும். இங்க பாருங்க, காகல்ஸ் ஃபுட் சிட்டி. முதல் Airport டுக்கு இதில் பா வீடியோ பார்க்குறாங்க. முதல்ல Airport டுக்கு வந்திருந்தா கமெண்ட் பண்ணுங்கோ. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ. முழு வீடியோ அடுத்த டீட்டெயில்ஸாக போடுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கோ. Okay, thank you. Global Cans purse ஐட்டங்கள் வேலை வேலை முடிஞ்சது. போகிறோம் வெளியே. பாருங்க, லக்கேஜ் எத்தனை அம்மா சொன்ன அடிக்கொண்டு போயினோம். முழு பேங்கும் இருக்குது. ஹெச்என்பி, டயலாக், பிஓசி, பர்ஸ் ஐட்டங்கள், கீட்டைக்கள். வெளியே வந்தாச்சு. வெளியே வந்தால் வந்தது தான். உள்ளுக்கு போனாலும் போனது தான். ஃப்ளைட்டுக்கு ஏரியாக்குள்ளே வெளியே வெயில் சும்மா எரிச்சு தள்ளுது. எட்டு மணிக்கு உள்ளே போனோம். இப்போ வாரது பதினோரு மணி. பாய் Airport. பதினொரு மணிக்கு டிராஃபிக்கே பாருங்க. நடுவில் மாட்டிட்ட ஒரு ஆள். பாய் மக்களே, பாய் பாய். முழுவாக எல்லா மாடல் கார்களையும் பார்க்கலாம் இங்கே கொழும்பு வந்தால். முழு மாடலும் இங்கே தெரியும், சும்மா தெரியும். ஹைபிரிட் லாம்போர்கினி. ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தெரிஞ்சாக்கள் முதல்ல போயிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. தெரியாதாக்களை ஷேர் பண்ணி விடுங்கோ. நானும் இப்படி தான் வீடியோக்களை பார்த்து பார்த்து தான் நானே புரிஞ்ச அப்புறம் நான் இப்போ ரெண்டாயிரம் தரம் போகிறேன். ஃப்ளைட்டு இங்கால மேம்படம் ஹைவேக்கு போகுது, இங்கால யாழ்ப்பாணம் போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு.
Okay, thank you, bye bye bye.
Bye bye.